என்னங்கடா பொழப்பிது தித்தரி, அலுத்து கொண்டார் கஜேந்திரன். 30 வருஷ சர்வீஸ் ஆச்சு எனக்கு. நேற்று ஒரு பையன் வந்து சேர்ந்தான். மேனேஜருங்கிறான், ஆர்டர் போடுறான், தடா புடாங்கிறான். என் சர்வீஸ் வருஷத்தை விட அவனோட வயசு கம்மி. பக்கத்து சீட்டு முத்துச்சாமி ஆறுதல் சொன்னார். வருத்தப்படாதே கஜா, வேலைக்குன்னு வந்தாச்சு. பணம் தூக்குற வேலையில் கால் பக்கம் தூக்குனா என்ன, தலை பக்கம் தூக்குனா என்ன? கௌரவம் பார்த்துக்கிட்டு இருந்தா பிழைக்க முடியாது. சம்பளம் கொடுக்கறவன் 4 கேள்வி கேட்கத்தான் செய்வான். கஜேந்திரன் சமாதானம் அடையவில்லை. பெரிய படிப்பு படிச்சிட்டானாம், அதுக்காக இத்தனை வருஷம் சர்வீஸ் போட்ட என்கிட்ட கொஞ்சம் கூடவா மரியாதையாக நடந்துக்க முடியாது? ஆனால் இந்த பையன் எல்லார்கிட்டையும் அப்படித்தான் நடந்துக்கிறான். நினைக்க நினைக்க அப்படியே ரத்தம் கொதித்தது. பளிச்சென்று முடிவெடுத்தார். வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டுக்கு விண்ணப்பித்தார். நிரந்தரமாக வீட்டுக்கு திரும்பினார். அடுத்தது, அட நாமே முதலாளியாக இருந்துட்டா போச்சு, என்ன செய்யலாம்? பளிச்சென்று தன் வீட்டுக்கு முன்னால் இருந்த ஒரு சிறு இடம் அவரை அழைத்தது. கடை போட வேண்டியதுதான். அதே போல பெட்டி கடை போட்டார். Beedi, cigarette, soda, colour, soap, paste, மிட்டாய், சாக்லேட், பிஸ்கட், சிப்ஸ், முட்டை என்று வாங்கி அடுக்கினார். நல்ல நாள் பார்த்து கடை திறந்தார். ஒரு இளைஞன் வந்தான். 1 ரூபாய்க்கு பீடி கொடுப்பா என்றான். என்னது கொடுப்பாவா? ஏண்டா என்ன வயசு உனக்கு? என்னடா மரியாதை இல்லாமல் பேசுகிற? கஜாவுக்கு கோபம் கொந்தளித்தது. யோ சர்த்தம் அலட்டாதையா, என்ன மாதிரி கஸ்டமருங்க உங்ககிட்ட பீடி வாங்கி வியாபாரம் செய்யலைன்னா நீ கடையை ஊற்றி மூடிக்கின்னு போக வேண்டியதுதான், தெரிஞ்சுக்க. சரி சரி பீடி எடு, நேரமாவது என்று சொல்லிவிட்டு அவன் 2 ரூபாய் காசை எடுத்து கஜாவை நோக்கி வீசி எறிந்தான். தன் மேல் பட்டு கீழே விழுந்த அந்த காசை எடுத்து கொள்ளவும் தோன்றவில்லை கஜாவுக்கு. அந்த அளவுக்கு ரொம்பவும் அவமானமாகி போய்விட்டது. 4 பீடிகளை அவன் மீது தூக்கி போட்டார். ரொம்ப தான் திமிரியா உனக்கு, சீக்கிரமே கடையை மூடிடுவ என்று ஆசீர்வதித்த இளைஞன் பீடியை பற்ற வைத்து கொண்டு போனான். இவற்றை கவனித்தபடி மனைவி உள்ளிருந்து காப்பி டம்ளருடன் வந்தாள். பாத்தியா இந்த பொடியன் என்ன பேச்சு பேசுறான் என்று அவளிடம் பொறுமினார் கஜா. இவன் மட்டுமா, கண்ட கண்ட பயலுக வருவானுங்க, சிகரெட்டை பிடிச்சி புகைய உன் மூஞ்சிலே விடுவானுங்க.
கேட்குற சாமான் இல்லாட்டி திட்டிட்டு போவாங்க. இதெல்லாம் பார்த்தா முடியுமா? அவனுங்க கொடுக்குற 50 பைசாவிலையும் 1 ரூபாயிலையும் தானே நம்ம வியாபாரம் பண்ண வேண்டியிருக்கு. எல்லாத்தையும் அனுசரிச்சுக்கிட்டு போக வேண்டியதான் என்றாள் மனைவி. நெஞ்சில் சாட்டையாக சொடுக்கியது அவள் பேச்சு. மதிய சாப்பாட்டுக்கு கடையை விட்டு விட்டு வந்துடாதீங்க, நானே எடுத்து தர்றேன், இல்லாட்டி வியாபாரம் போய்விடும் சொல்லிவிட்டு வீட்டுக்குள் போனாள். அடா பாவிகளா, எல்லா கஸ்டமர்களும் மேனேஜர்களாகவே இருக்கானுங்களே. உரிமையோட வேலையை மறுக்கிற சுதந்திரம் போய் இப்போ தெருவில் போகிற வரவனுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய கொடுமை. கஜா மனசுக்குள் மருகி வெந்து போனார். இன்னும் நிறையா கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. அடுத்து இந்த வலதோரத்தில் இருக்கிற கட்டத்தில் ஒரு சூப்பரான கதை இருக்குது, அதையும் தொட்டு பார்த்துருங்க.